எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஆவணி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி, கால பைரவருக்கு வந்து நம்ம கும்பிடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நிறைய பேருக்கு வந்து தொழில் பிரச்சனை இருக்கும், குடும்ப பிரச்சனை இருக்கும், வாழ்வாதாரம் பிரச்சனை இருக்கும், சிலருக்கு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை வழிபடுறது ஒரு அற்புதமான ஒரு நாட்கள். சரிங்களா? மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம எப்ப பலன் சொன்னாலுமே கொஞ்சம் சிந்திச்சு செயல்படக்கூடிய செயல்படுத்தி தான் நம்ம பலன் சொல்லணும். ஏன்னா நம்ம இடையில ஒரு ஆறு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆத்துக்கு நம்ம இந்தாண்டு இருக்கிறோம். இந்த ஆத்துக்கு இந்தாண்டு இருந்து இக்கரையிலிருந்து அக்கறை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அழகா இருக்கும். ஓ, இவ்வளவு அழகா இருக்குது, நம்ம அந்தாண்டியே போயிடலாம் அப்படின்ட்டு நம்ம இந்தாண்டிருந்து தத்து தடுமாடி பட்டு தெளிஞ்சு சிரமப்பட்டு சீரழிஞ்சு ஏதோ ஓரளவுக்கு கரை ஏறிட்டோம் அப்படின்னு அந்த பக்கமே பார்த்தோம்னா இந்தாண்டு இருக்கிற விஷயம் அழகா தெரியும். பரவாயில்லையே, நாம அங்கேயே இருந்தோம் அங்கேயே அழகா இருக்குது, இங்க வந்தோம். ஏன் சொல்ற அப்படின்னா நம்மளுடைய மைண்ட் அந்த மாதிரி. முதல்ல மகர ராசிக்காரங்க மைண்ட் செட்டு முதல்ல கரெக்டா வச்சுக்கணும். இது ஏன் சொல்ற அப்படின்னா, அதாவது யாருக்கா இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் அவங்க சாதிக்கிறாங்களா இல்லையான்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும் முதல்ல, இல்லையா? வாய்ப்பே கொடுக்காதவங்க யாருமே ஜெயிக்க முடியாது. ரெண்டு பாதை போகுது அப்படின்னா நம்ம மனசு சொல்லும், இந்த பாதையில போங்க நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லும். ஆனா நம்ம அப்படி சொன்னா கூட நம்ம மனசுக்குள்ளார அப்படி ஒரு மனசுக்குள்ள ஒரு கேள்விக்கு இருக்கும், அதை விட இது நல்லா இருக்கே, இப்படி போய் பார்க்கலாமா, இல்ல இதுல போய் பார்க்கலாமா. நம்ம மனசு சொல்றதை அப்பயே நம்ம ஒரு வகையில கொஞ்சம் பெண்டிங்ல தான் வைப்போம். மற்றவங்களை ஒரு வகையில விசாரிப்போம், இந்த பாதை எப்படிங்க இருக்குது, இந்த பாதை எப்படிங்க இருக்குதுன்னு விசாரிப்போம். இது ஏன் சொல்ற அப்படின்னா, பொதுவா மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சாதிக்கிறதுக்கு துடிக்கிறதுக்கு உண்டான ராசி எனக்கு தெரிஞ்சு மகர ராசிக்காரங்க தான். இது ஏன் சொல்ற அப்படின்னா சனி பகவானுடைய ராசி. சனி பகவான் யாரு தெரியுங்களா? தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி சனி பகவான் தான்.
மனசுக்குள்ளார இருக்கிற விஷயத்த அது நல்லதோ கெட்டதோ வெளிப்படையா பேசக்கூடியவர் யாருன்னா சனி மட்டும்தான். அதனாலதான் யாரையும் சனி பார்த்தா பிடிக்கிறது இல்லை. ஒரு பஞ்சாயத்துல போய் நின்று பாருங்க, ஒருத்தர் கரெக்டா பதில் சொல்லுவாரு. ஆனா நம்மளாம் ஒரு பேச்சு கேட்க மாட்டோம். ஏன்னா ஆஹ் இவன் சொல்றதெல்லாம் நம்ம கேட்கணுமா, இவனோட அட்வைஸ் எல்லாம் இப்ப தேவையா அப்படின்னு நம்ம கேட்போம். அதாவது அதுக்குதான் முன்னோர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. அதாவதுன்றது வந்து என்னன்னா, இந்த நெல்லிக்காய் பார்த்திருக்கீங்களா? முன்னாடி கசக்கு பின்னாடி இனிக்கும். மூத்தோர் சொல்லே முழு நெல்லிக்காயே முன்னாடி கசக்கு பின்னாடி இனிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம அந்த சாதிக்கிற எண்ணம், சாதிக்கிற வேகம் நமக்கு இயல்பில இருந்தா கூட ஒரே ஒரு விஷயம், மத்தவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்றோம், மத்தவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறோம், மத்தவங்களுக்கு வந்து நம்ம இப்படி இருறா, நீ இது செய்யி, இது பண்ணு அப்படின்னு சொல்றோம் பாருங்க, அவங்க எல்லாம் சூப்பரா இருப்பாங்க. ஆனா மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நம்ம என்னதான் வந்து பூர்வீக சொத்து கடல் போல சொத்து இருந்தாலும் கடுகளவு கூட ஆகாத, அதை நம்பாத, அதுல அனுபவிக்காத, அதுல இல்லாம வெளியில போயிருக்கிறோம் பாத்தீங்களா, அவங்க எல்லாம் பாருங்க தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பேரு சாதிச்சிருப்பாங்க. சாமி என்ன, நான் மகர ராசி தான், ஆனா நான் சொந்த ஊர்ல இல்லை, அவங்க சாதிச்சிருப்பாங்க. சாமி நான் மகர ராசி தான், ஆனா பூர்வீகத்துல நான் இருக்கிறேன். அவங்க பாருங்க கரெக்டா என்னதான் வந்து பழமொழி சொல்ற மாதிரி தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டாலும் ஒற்றை மண்ணு தானே ஒட்டும். சம்பாதிக்க முடியாம சாதிக்க முடியாம ஜானி ஏறுன்னு முளம் சரீர மாதிரி இருப்பாங்க. பொதுவா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, மகர ராசிக்காரங்க ரெண்டு விஷயம்தான், புரியுதுங்களா? அதாவது நல்லது என்ன, கெட்டது என்ன, இது நீங்க பிரிச்சு பழகி பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கை நீங்க மேல வந்துடலாம். இது வரைக்கும் அப்பா முக்கியம், அண்ணன் தம்பி முக்கியம், அம்மா முக்கியம், குடும்பம் முக்கியம், சொந்த பந்தம் முக்கியம், நம்மளோட உறவுக்கு முக்கியம், நம்ம ஊர் முக்கியம் அப்படின்னு நினைச்சவங்க தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பேர் கண்டிப்பா சொல்ற சாதிச்சிருக்க மாட்டீங்க. ஆனா வீடு ஃபுல்லா காசு இருந்த காலம் போய் இப்ப வீட்டுல நாலு காசு எங்க இருக்குமோ தொலாவர காலத்துலதான் இப்ப நீங்க இருக்கிறீங்க. ஏன்னா மகர ராசிக்கு மூணாம் இடத்துல உங்களுக்கு சனி பகவான் சகாய சனியா இருந்தாலும் கூட, ஆனா நிறைய மகர ராசி சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். ஐயா எனக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருந்தது, இப்பதான் முடிஞ்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மார்ச் இருபத்தி ஒன்பதுல தான் எனக்கு சனி முடிஞ்சது. ஆனா சனி இருக்கும்போது கூட சாமி நான் நல்லா இருந்தேன், ஆனா சனி முடிஞ்சதுங்க, ஆனா எனக்கு என்னமோ இன்னும் கஷ்டம் அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுதே தவிர நான் நல்லா இல்லைங்க அப்படின்ற ஒரு கேள்வி இன்னுமே இருக்கும். அப்ப ஜோதிடர்கள் வந்து பொய் போகலாம், ஆனா ஜோதிடம் பொய் போகாது இல்லைங்களா? முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா வாக்கியம், திருக்கணிதம். இன்னுமே நிறைய பேர் பாருங்க, அந்த வாக்கியத்துக்கு தான் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. திருக்கணி முறை முறைப்படி வாங்க, திருக்கணித முறைப்படி உங்க ஜாதகத்தை எடுங்க. நம்ம ஒரு சின்ன பொருளோ பெரிய பொருளோ மிஸ் பண்ணிட்டோம், அது தொலைச்ச இடத்துலதான் தேடணும். அப்பதான் நமக்கு அதனோட பலன் கிடைக்கும். நம்ம இங்க தொலைச்சிட்டு கடல் கடந்து போய் தேடனா கிடைக்காது. மகர ராசிக்காரங்க நிறைய பேரு நம்பாத ஒரு விஷயம் என்ன, ஜாதகம் நம்பி கெட்டு போயிட்டீங்க. முதல்ல உங்க ஜாதகத்துல தேடுங்க. நம்ம ஜாதகத்துல நம்ம என்ன படிப்பு எடுக்கலாம், என்ன தொழில் எடுக்கலாம், எந்த துறையில போலாம், நம்ம ராசிக்கு எந்த ராசிக்கல் போட்டா நல்லா இருக்கும், எந்த பக்கம் வாசப்படி வச்சு வீடு கட்டினா நல்லா இருக்கும், நம்ம எப்படி உட்கார்ந்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். முதல்ல நம்மளோட தேடல் நல்லா இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா நிச்சயமா சொல்றேன், இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். இது எப்படி சொல்றேன் அப்படின்னா, இதுக்கு நான் வந்து மூணு விஷயத்தை நான் சுட்டி காட்டுவேன். அதுல மூணு விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் அதாவது என்ன அப்படின்னா, உங்களுக்கு குரு பகவான் உங்க ராசிக்கு ஆறாவது பாவகத்துல இருக்கிறார். ஆறாவது பாவகத்துல குரு இருக்கிறார் அப்படின்னா ரண ருண ரோக, அதாவது சனின்னு சொல்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஆறாம் இடம் சத்ரு குரு. நிச்சயமா நல்ல பலன்கள் கொடுக்கிற இடத்துல குரு உட்கார்ந்து இருக்கிறார். அந்த குரு பகவான் போய் தன்னுடைய வாரிசு வீட்டுல போய் உட்காந்துட்டார். அப்ப அந்த வாரிசு வீட்டுல உட்கார்ந்து உங்களுடைய ராசிக்கு இப்ப எத்தனாவது இடத்துல இருக்கிறாரு? ஆறாவது இடத்துல இருக்கிறார். அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இடம் மாட்டி இப்ப எப்படி அவர் வந்து தன்னுடைய வாரிசு வீட்டுல உட்கார்ந்து உங்களுக்கு பலன் கொடுக்கிறாரோ, அது போல நீங்க தனிமரமா, அதாவது எப்பவுமே ஒரு கை ஓசை சத்தம் வராதுன்னு சொல்லுவாங்க. நீங்க தனியா போய் இப்ப உட்கார்ந்து பாருங்க, உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். யோசிங்க, அந்த மாதிரி கண்டிப்பா உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். ரெண்டாவது விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒன்பதுல செவ்வாய், இப்ப ஒன்பதாம் இடம் பாக்கிய செவ்வாய் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும். அப்போ உங்க நேரம் தான் மத்தவங்களுக்கு இப்ப கூட நல்லா இருக்குது. செவ்வாய் பகவான் யாருன்னா சகோதர ஸ்தானம், சகோதரன் ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறார். இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் இப்ப கூட உங்க நேரம் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது. உங்களுக்கு அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ உடன்பிறப்புகள் மாதிரி இருந்தாங்கன்னா பாருங்க, உங்க நேரம் அவங்க ஓரளவுக்கு நல்லாவே இருப்பாங்க. அடுத்தபடி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் ஆறுல இருக்கிறாரு. ஆனா ஆறாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் ஐந்தாம் அஞ்சாம் தேதி அன்னைக்கு அவர் ஏழாம் இடத்துக்கு வராரு.
அப்ப உங்க வீட்டுல ஏதாவது சுபகாரியத்தை பத்தி எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களா? கண்டிப்பா உங்களுக்கு வந்து அஞ்சு தேதிக்கு மேல கண்டிப்பா உங்களுக்கு ஓரளவுக்கு சக்சஸ் ஆகும். அவங்களுக்கு இப்போ ஒரு உதாரணம், உங்களுக்கு அக்காவோ தங்கச்சியோ அண்ணனோ தம்பி யாராவது இருந்து, இல்ல உங்களோட வாரிசுகளா இருந்து அவங்களுக்கெல்லாம் இப்ப திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு தேதி வரைக்கும் கொஞ்சம் தாமதமா இருந்தாலும் அஞ்சு தேதிக்கு மேல கண்டிப்பா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார், கலஸ்திரஸ்தானத்துல இருக்கிறார். பதினாலு தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு சப்போர்ட் பண்றாரு. பதினாலு தேதிக்கு மேல போய் பார்த்துட்டீங்க அப்படின்னா அவர் வந்து சூரியனோட இணையிறார். இணைஞ்சு பதினாலு தேதியிலிருந்து முப்பது தேதி வரைக்கும் புதன் ஆதித்ய யோகத்தை பார்க்கிறாரு. அப்படியேப்பட்ட யோகத்துல பாக்குறதுனால நிறைய பேருக்கு பாருங்க, சொந்த தொழில் செஞ்சுட்டு வருமானம் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு வருமானம் நல்லா இருக்கும். ரெண்டாவது, நான் வியாபாரம் பண்றேன், பிசினஸ் பண்றேங்க, ஆனா நாலு காசு கையில் நிக்க மாட்டேங்குது, ஆனா வருது, இந்த கையில வாங்குறேன் ஆனா இந்த கையில போறது தெரியலீங்கன்னு சொல்றீங்களா? கண்டிப்பா உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். ஏன்னா இப்ப உங்க நிலைமை எப்படி இருக்குதுன்னா, பொதுவாகவே மனக்குழப்பத்தில் இருக்கிறீங்க, ஒண்ணுமே இல்லை. உங்களுடைய ராசிக்கு குற்றாலத்தில் இருக்கக்கூடிய குற்றால ஈஸ்வரர் போய் வணங்கிட்டு வாங்க, கண்டிப்பா சொல்ற உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறார். எட்டாம் இடம் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானம். நிறைய பாத்தீங்கன்னா மகர ராசிக்கார குடம், மகர ராசிக்காரங்களுடைய குடும்பத்துல பாருங்க. இப்போ ஒரு உதாரணம், இப்போ ஒரு ஆணா இருந்து உங்களுக்கு மகர ராசி கல்யாணம் ஆயிருக்குதா, உங்க மனைவிக்கு பாருங்க அடிவயிறு பிரச்சனை. ரெண்டாவது பார்த்துட்டீங்க அப்படின்னா மாதவிடாய் பிரச்சனை, உடல் உபாதிகள். அம்மா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், மூட்டுக்கு சம்மந்தப்பட்ட வலி. அப்பா இருக்கிறார் அப்படின்னா நரம்பு பிரச்சனை, உடல் உபாதிகள். வாரிசு இருக்கிறாங்கன்னா உளுந்து வர்றது, அடிப்படுறது, காயமாகிறது, சின்ன சின்ன தொந்தரவுகள். பொதுவாகவே பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியுங்களா, கண் இருந்தும் குருடன் போல, காதிருந்தும் செவடன் போல, வாயிருந்தும் ஒரு ஊமையான வாழ்க்கை. பொதுவா நான் சொல்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. மகர ராசி அற்புதமான ராசி, புரியுதுங்களா? அதாவது நமக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கிறது பெரிய விஷயம், கிடைச்சிருச்சுன்னா அதை பயன்படுத்திக்கணும். அரசியல நமக்கு ஒரு சீட்டு கிடைக்காத வரைக்கும் தான் நம்ம சிரமப்படுறோம். சீட்டு கிடைச்சிருச்சுன்னா அந்த இடத்துல நம்ம எப்படி ஜெயிக்கணும், நம்மளோட யுக்தியை வந்து அந்த இடத்துல யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி மகர ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, என்ன எதிர்பார்ப்புகள் மட்டும்தான் நிறைய இருக்குது தவிர அசால்ட்டுத்தனமும் கொஞ்சம் கூட இருக்குது.
மகராசிக்காரங்களுக்கு முழுமையான சப்போர்ட்டா இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு யாருன்னா அம்மா, மனைவி. இவங்க ரெண்டு பேரோட சப்போர்ட் நிறைய இருக்கும். சரிங்களா? உங்களுடைய வளர்ச்சிக்கு அதாவது என்ன வழி, ரெண்டாவது உங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், தொலைச்ச இடத்துல தேடணுன்ற மாதிரி உங்க ஜாதகத்துல முதல்ல தொலாவுங்க. எது உங்களுக்கு செஞ்சா நல்லது, எது செஞ்சா பரவாயில்ல, எது செய்யலாம், முதல்ல அது செய்து நினைச்சு அதை கண்டிப்பா பண்ணுங்க. உங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். சரிங்களா? பொதுவா உங்களுக்கு வந்து குடும்ப ராகு, அதே சமயத்துல அஷ்டம கேது, ராகு கேது பயிற்சி நல்லா இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நவகிரகத்தை சுத்துங்க. அது போக முடிஞ்ச வரைக்கும் அதாவது காலாஸ்திரி போயிட்டு வர்றதுக்கு பாருங்க. சரிங்களா?